எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். When the flower blooms, the bees come uninvited. இதுக்கு என்னதான் அர்த்தம்? மலர் மலரும் போது தேனீக்கள் தானாக வரும் என்கிறார். இதில் என்ன சொல்ல வருகிறார் என்று கொஞ்சம் சிந்தித்தா பார்க்க வேண்டும். நேரடி அர்த்தத்தை சொல்லிவிட்டேன். மலர் மலரும் பொழுது தேனீக்கள் தே கூப்பிடாமலே வந்துவிடும். இதற்கு எனக்கு தெரிந்த ஒரு அர்த்தத்தை கூறுகிறேன். ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அது பின்தொடர்ந்து நடக்க வேண்டியவை தானாகவே நடந்துவிடும். உலகத்தில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் தானாகவே நடக்கும். நாம் அங்கு இருக்கிறோம் இல்லை என்பதை பற்றி எந்தவித கவலையும் இல்லை. இறைவன் திட்டப்படி எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டே தான் இருக்கிறோம். ஒருவன் இருப்பதால் தான் அந்த ஒரு நிறுவனம் நடந்து கொண்டிருக்கிறது. அவன் இல்லாவிட்டால் நிறுவனம் நின்றுவிடும் என்பதில்லை. ஒரு தலைவன் இருக்கிறான் என்றால் தான் அந்த நாடும் கட்சியும் வாழ்கின்றன. நாடும் அந்த தலைவன் இல்லாவிட்டால் நாடும் கெட்டுப்போகும், கட்சியும் கெட்டுப்போகும் என்று எதுவில்லை என்று எதுவும் இல்லை. நாடு நன்றாக வளர வேண்டும் என்றால், நாடு நன்றாக இயங்க வேண்டுமென்றால் தலைவன் இருக்கிறான் இல்லை என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. இறைவன் எதை திட்டமிட்டிருக்கிறான் அது அப்படியே திட்டப்படி நடந்து கொண்டே இருக்கும். இதை கூறுவதுதான் இந்த பழமொழி. ஒரு மலர் மலரும் பொழுது தேனீக்கள் தானாக வரும். ஒரு நாடு நல்ல முறையில் முன்னேற வேண்டிய நேரம் வரும் பொழுது தலைவன் தானாக வருவான். அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். ஒருவனுக்கு நல்லது நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டால் அவனுக்கு தேவையானவை எல்லாமே வந்து சேரும் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு பலவித அர்த்தங்கள் இருக்கலாம். எல்லாவித அர்த்தத்தையும் அவர் யோசித்து தான் அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த பொன்மொழியை சொல்லியிருக்கிறார். யார் யாருக்கு என்னென்ன அர்த்தங்கள் விளக்கங்கள் தோன்றுகிறதோ அவர்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு தெரிந்த அர்த்தத்தை உங்களுக்கு கூறிவிட்டு உங்களுக்கு வேறு ஏதேனும் தோன்றால் அதை கீழே எழுதுங்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.